அப்ப நேத்து இருந்த அவங்க தீபாமா உள்ளிட்டவங்க எல்லாம் அவங்க எங்க இருக்காங்களா தகவல் தெரிஞ்சதா மேடம்?
அவங்கள வந்து நேத்திக்கு ராத்திரி லேட் ராத்திரி வந்து இந்த மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போய் அப்புறமா வெளியில விட்டுட்டா.
ம்.
ஏன்னா தீபாமா வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கிளியரா சொல்லிட்டா என்ன டார்ச்சர் பண்ணிருக்கா.
ம்.
நார்மல் கொஸ்டின் கேட்பாளே மேஜிஸ்ட்ரேட், உங்களை ஏதாவது பண்ணாளா?
எஸ்.
ஆமா, என்ன அடிச்சா, இந்த விரல காட்டினா, ரத்தம் அப்படியே போயிண்டுக்கு, ஃபர்ஸ்ட் எய்ட் கூடி கொடுக்கல, அதை மொத்தமா சொன்னா.
ம்.
பின்ன அங்கேருந்து ரிலீஸ் ஆன அப்புறம் திரும்பி ஆதீனத்துக்கே வந்தா.
ம்.
அவங்க 3 பேரு, பின்ன பாக்கி 3 சன்னியாசிஸ் எல்லாருமே ராஜபாளையம்ல தான் இருக்கா.
ம்.
அவங்க வந்தப்புறம் அவங்களோட ஷேரிங் நம்ம கேட்டா அப்படியே ஷாக்கிங்கா இருக்கும். இப்போ கேட்கலாம்.
ம்.
கழுத்தான இருக்கிற அந்த கண்ட மாலை, ருத்ராட்ச மாலாவை கட் பண்ணிட்டு இடுப்புல இருக்கிற அண்ணா கயிறையும் யக்னோபவேதம் பூநூலையும் கத்தி வச்சு கட் பண்ணிட்டாங்க.
அப்படின்னு புடிச்சு தர தரன்னு எடுத்துட்டு போறாங்க. நாங்க அந்த ரத்தம் ஒழுகிட்டு இருக்குங்க சார், ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணோம், எனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க, ஃபர்ஸ்ட் ரத்தம் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றேன். இல்லையா எனக்கு பக்கத்துல இருக்கிற மூலிகை தலை இருக்குது, நான் அதை போட்டுக்கிறேன், அதன்னு கூட கேக்குறேன். ஏய் நடிக்காத போ கிளம்பு.
இழுத்து அவங்க செக் பண்றாங்க பேர்ல சேலையெல்லாம் இழுத்து போட்டு எப்படியோ பண்ணிட்டு இருக்காங்க. சரி அப்படின்ட்டு அவங்களும் அப்படின்ட்டு மயங்கி விழுந்துட்டாங்க.
ஒரு அம்மா மயங்கியே விழுந்துட்டாங்க. அதுல பவித்ரா சாமின்றவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. இந்த காப்பு கயிறை கழட்டிட்டாங்க. எங்க யக்ஞோபவீதத்தெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. நாங்க கழட்ட முடியாதுன்னு சொன்னதுக்கு அவங்களே சிசரையும் கத்தி எடுத்துட்டு வந்து கட் பண்ணிட்டாங்க. இந்த ருத்ராட்சமும் கழட்டிட்டாங்க. தாலிய வந்து நான் கழட்டணும், போடக்கூடாதுன்னு இந்த மஞ்ச கயிறை எனக்கு கட்டிட்டு இருக்கணும் தாலி.
ஐடி கார்டு எல்லாம், Aadhaar card, PAN card, passport, 4 பேரோட பாஸ்போர்ட்டு, இது எல்லாத்தையுமே வச்சிருந்தோம். இது இப்போ வந்து பார்த்தோம்னா கூட ஒரு 2,75,000 ரூபாய் ரொக்க பணமும் வச்சிருந்தோம். இது வந்து பார்த்தா பணமும் இல்லை. நாங்க வச்சிருந்த எங்ககிட்ட இருந்த எல்லா ஐடி கார்டு ஆதாரம் மொத்தமா எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.